P S S Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை கைம்மைப் பழி. கோரிக்கையற்று கிடக்குதன்னே இங்கு வேரிற் பழுத்த பலா, மிக கொடியது என்று எண்ணிடப்பட்டதன்னே குளிர் வடிகின்ற வட்ட நிலா. சீரற்று இருக்குதையோ குளிர் தென்றல் சிறந்திடும் பூஞ்சோலை, சீ சீ என்று இகழப்பட்டதன்னே நறுஞ்சீதள பூமாலை. நாடப்படாது என்று நீக்கி வைத்தார்கள் நலஞ்செய் நறுங்கனியை, கெட்ட நஞ்சு என்று சொல்லி வைத்தார் எழில் வீணை நரம்பு தரும் துணியை. சூடப்படாது என்று சொல்லி வைத்தார் தலை சூடத்தகும் கிரீடத்தை, நாம் தொடவும் தகாது என்று சொன்னார் நறுந்தேன் துவைந்திடும் பொற்குடத்தை. இன்ப வர்க்கமெல்லாம் நிறைவாகி இருக்கின்ற பெண்கள் நிலை இங்கு இவ்விதமாய் இருக்குதன்னே. இதில் யாருக்கும் வெட்கமில்லை. தன் கணவன் செத்துவிட்ட பின் மாது தலையிற் கைம்மை என ஓர் பெருந்துன்பச் சுமைதனை தூக்கி வைத்தார். பின்பு துணை தேட வேண்டாம் என்றார். துணைவி இறந்த பின் வேறு துணைவியை தேடும் ஓர் ஆடவன் போல் பெண்ணும் துணைவன் இறந்த பின் வேறு துணை தேடச் சொல்லிடுவோம் புவிமேல். கணை விடுபட்டதும் லட்சியம் தேடும் நம் காதலும் அவ்வாறே. அந்த காதற்கணை தொடுக்காத உயிர்க்குலம் எங்குண்டு சொல் வேறே. காதல் இல்லாவிடம் சூனியமாம் புவி காதலினால் நடக்கும். பெண்கள் காதல் உளத்தை தடுப்பது வாழ்வை கவிழ்க்கின்றதை நிகர்க்கும். காதல் சுரக்கின்ற நெஞ்சத்திலே கெட்ட கைமையை தூர்க்காதீர். ஒரு கட்டழகன் திருத்தோளினைச் சேர்ந்திட சாத்திரம் பார்க்காதீர். நன்றி.